இதில் சோகமான விஷயம், இரண்டு அப்பாவி குழந்தைகளோட உயிர்கள் வந்து பறிக்கப்பட்டிருக்கு சில பேரோட கவனக்குறைவுனால அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, அந்த இடத்துல இன்னொருத்தர் வந்து மரணம் அடைந்திருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த வண்டி மோதினதில் மேலே இருக்க எலக்ட்ரிக், ஏன்னா அந்த கேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலேட்டட் கேட்ஸ் தான். ஒரு பர்டிகுலர் லிமிட்டுக்குள்ளே வருதுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகும். கேட் கீப்பர் ஏன் முன்னாடியே கேட் க்ளோஸ் பண்ணலை? ரெகுலராக போகுது அப்படின்னா அந்த இடத்துல கேட் கீப்பர் இருந்திருக்கணும். கேட் கீப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேன் டிரைவர் சொல்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்புற மாதிரி தெரியல. இல்லை அந்த இடத்துல அந்த ரயில்வே கிராசிங் இதுக்கு முன்னாடி எத்தனை உயிரிழப்புகள் நடந்திருக்கு, அது அது அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை தடுப்பதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ரயில் எடுத்திருக்குன்ற மாதிரி விஷயங்களுமே நம்ம பார்க்க வேண்டியது.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல இன்னைக்கு காலையில் நடந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குங்க. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்துல பள்ளி வேன் மீது ஒரு ட்ரெயின் மோதி விபத்துக்குள்ளானதுல ரெண்டு குழந்தைங்க வந்து பலியாயிருக்காங்க. பத்துக்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைஞ்சிருப்பதா ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்குங்க. இது குறித்து நிறைய தகவல் வந்து வந்த வண்ணம் இருக்குங்க. ரயில்வே துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வேனோட ஓட்டுநர் தான் வந்து கேட்டை திறக்க சொன்னதாகவும் அதனால தான் கேட் கீப்பர் கேட்டை திறந்ததாகவும் சொல்றாங்க. வேன் ஓட்டுநர்கிட்ட கேட்டதுக்கு வந்து கேட் கீப்பர் ஆளே இல்லை, அதனால தான் நான் வந்து கிராஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது குறித்து பல தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. வணக்கம் ப்ரோ, இதோட உண்மை பின்னணி என்ன ப்ரோ?
வணக்கம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் நடந்த விஷயங்கள்னா காலையிலேருந்து ஒரு பரபரப்பாக இருக்குது, எல்லா விஷயமும் வந்து ஃப்ளாஷாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில காட்சிகள் வந்து இதயத்தை வந்து ரணமாக்குற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அந்த பள்ளி மாணவர்களோட அந்த புத்தக பைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக்ல சிதறி கிடக்கிற விஷயங்கள் வந்து அந்த பள்ளி வாகனம் நொறுங்கி போயிருக்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லா மீடியாக்களுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு நாற்பது வாக்கில் நடந்திருக்கு. விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறை போன எக்ஸ்பிரஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி மாட்டியிருக்கு. இரண்டு வகையான வந்து செய்திகள் வந்து சொல்லப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், கேட்டில் ஆள் இல்லை, நான் கிராஸ் பண்ணி போயிடலான்ற, கேட் ஓப்பனாக தான் இருந்துச்சு, நான் கிராஸ் பண்ணி போயிடலான்னு ட்ரை பண்ணேன், அப்போ தான் வண்டி வந்துருச்சு, வண்டி ஆரன் கூட அடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் வந்து பேட்டி கொடுக்கறத நம்ம பார்த்துருந்தோம். ரயில்வே சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை டிரைவர் வந்து நிர்பந்திச்சனால தான் வந்து ஸ்கூலுக்கு வேகமாக போகணும்னு அவர் நிர்பந்திச்சனால தான் வந்து கேட் கீப்பர் வந்து கேட் ஓப்பன் பண்ணியிருக்காரு, அப்போ தான் வந்து வந்த வண்டி வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு, இந்த வேன் மேலே மோதி இருக்குது அப்படின்ற விஷயங்கள் வந்து ரயில்வே துறை சொல்கிறாங்க. அந்த கேட் கீப்பரை வந்து ரயில்வே துறை வந்து பார்த்தீங்கன்னா பணியிடை நீக்கம் பண்ணியிருக்கு, சஸ்பென்ஷன் பண்ணி பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் விதிகளை மீறிட்டார், அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்கள். இதில் வந்து முக்கியமான விஷயங்கள் யாரோட மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை மேஜரான மிஸ்டேக் கேட் கீப்பரோட ரோலாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியும், அந்த சிக்னல்ஸ் வந்து அந்த பாயிண்ட்ஸ் காட்டும். ஒரு பர்டிகுலர் லிமிட்டுக்குள்ளே ட்ரெயின் வந்துச்சுன்னா இவங்க கேட் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்றது மேண்டேட்டரியான ரூல். இதை தாண்டி இறந்த மாணவர்கள் ஏறக்குறைய இரண்டு மாணவர்கள் இறந்து போயிருக்கிறதா ஒரு செய்தி வந்து வெளியாக இருக்குது. அதில் ஒரு ஒருத்தர் ஆண் ஒருத்தர் பெண், அவர்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடக்கூடாது, பிரைவசி ரிலேட்டட் காரணமாக. இந்த மாண இறந்த மாணவர்களோட குடும்பத்துக்கு ரயில்வே துறை சார்பு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நிதியுதவி, ஐ மீன் இழப்பீடு வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பாதிக்க படுகாயமடைந்தவர்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரமும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மரணமடைந்த மாணவர்களுக்கு ஐந்து லட்சமும் படுகாயமடைந்த மாணவர்களுக்கு ஒரு லட்சமும் காயமடைந்த மாணவர்களுக்கு ஐம்பதாயிரமும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, அந்த இடத்துல இன்னொருத்தர் வந்து மரணம் அடைந்திருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த வண்டி மோதினதில் மேலே இருக்க எலக்ட்ரிக் கரண்ட் கட்டாகி விழுந்து இறந்ததாக ஒரு தகவல் வந்து காலையில் பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது அது குறித்த தகவல் எதுவுமே கிடையவே இல்லை. பத்து பேர் கிட்டத்தட்ட இதில் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதில் ஐந்து பேர் மாணவர்கள்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. பள்ளி வாகனம் விரைந்து போக முற்படுதா அப்படின்னு கேட்டால் ரெகுலராக எல்லா இடத்துலையுமே நடக்கிற விஷயம்தான். காலையில் வந்து டைமுக்குள்ளே அந்த ப்ரேயர் டைமுக்குள்ளே ஸ்கூலுக்குள்ளே விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி வா வாகனங்கள் அவ்வளோ வேகமாக போகிறத நம்ம எல்லாருமே ப பள்ளி கல்லூரி வாகனங்கள் அவ்வளோ வேகமாக போகிறத நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஈவினிங் அது நார்மலாக போனாலுமே காலையில் போகிறப்போ அது அவ்வளோ வேகமாக போகும். அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வயலேஷனுக்கு டிரைவர் காரணமானு கேட்டால் அந்த கேட் கீப்பரோட வாக்குமூலத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு பர்டிகுலர் லிமிட்டுக்குள்ளே கேட்டை க்ளோஸ் பண்ணிடணும். கேட்டை க்ளோஸ் பண்ணால் தான் அந்த இடத்துல சிக்னல் ஓப்பன் ஆகும். சிக்னல் ஓப்பன் ஆச்சுன்னா தான் அந்த ட்ரெயின் கிராஸ் பண்ணி போக முடியும். கேட்டு க்ளோஸ் ஆகி அந்த கீ கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்னல் வந்து க்ளோஸ் ஆகாது. சிக்னல் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்லேயே தான் இருக்கும், இல்லை கேஷ் அண்ட் ஆரஞ்சில் இருக்கும். வண்டி ஸ்லோவாக வந்து அந்த கேட்டுக்கு முன்னாடி நின்றோம். பல வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம். கேட் கீப்பர் இல்லாத இடத்துல என்ஜின் டிரைவர் வந்து ஒரு பர்டிகுலர் லிமிட்டுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து ட்ரெயினை நிறுத்திட்டு அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து என்ஜினை மூவ் பண்ணி கொண்டு போகிறது நம்ம பார்த்துருப்போம்.
சிக்னலுக்காக வெயிட்
அப்படி இருக்கிறப்ப இந்த இடத்துல எங்கே ஒரு ஒரு லேப்ஸ் நடந்துச்சு, கேட் கீப்பர் இருந்தாரா இல்லையா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. கேட் கீப்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் தான் சொன்னார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்குது. இன்னும் இதில் லோக்கோ பைலட்டுமே நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சிக்னல் க்ளோஸ் ஆச்சா இல்லையா, சிக்னல் ஃபெயிலியர் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சா அப்படின்ற விஷயங்கள் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த கேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலேட்டட் கேட்ஸ் தான். ஒரு பர்டிகுலர் லிமிட்டுக்குள்ளே வருதுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகும். அப்படி க்ளோஸ் ஆகி அது கிளியர் ஆகணும். ஆகாத பட்சத்தில் அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை ரயில்வே துறை டீ டீகோட் பண்ணி டீட்டெயிலாக சொல்லணும். இல்லை கேட் கீப்பரை மட்டும் நம்ம சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்க அவர் மேலே மட்டும் விசாரணை வைக்கிறது எப்படி இருக்குன்றது ப்ராப்பராக தெரியல. அந்த கேட்டுக்கு எந்த மாதிரியான ஒரு சேதங்கள் விளைஞ்சிருக்குன்றதை பார்க்கணும். எனக்கு ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேனை வந்து இழுத்து செல்லப்பட்டிருக்கு, தூக்கி வீசப்படல, இழுத்து செல்லப்பட்டிருக்கு.
வேன் வந்து தூக்கி வீசப்பட்டிருக்கு.
அப் அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயினுக்கும் என்ன ஒரு டேமேஜ், அதை தொடர்ச்சியாக பல ட்ரெயின்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதி வழியில நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. அந்த வண்டி எவ்வளோ ஸ்பீடில் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி என்ன என்னென்ன சிக்னல்லாம் இப்போ இருந்துச்சு, லோக்கோ பைலட் அது கிளியர் பண்ணாரா இல்லையா, கூட இருந்தவங்கலாம் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்ற விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் ஒரு பெரிய ஒரு விஷயமே வந்து இன்வால்வ் ஆயிருக்கு, ஒரு பெரிய கான்ஸ்பிரசி இருக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. பள்ளி பள்ளி சார்பில் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் பள்ளி நிர்வாகங்கள் அந்த வேன் டிரைவர்களை நிர்பந்திக்கிறது, இந்த டைமுக்குள்ளே நீ கொண்டு வரணும், இல்லைன்னா எல்ஓபி அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் யார் யார் மேலெல்லாம் மிஸ்டேக் அப்படின்றத தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சமூக குற்றமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா எல்லாருமே வந்து அவங்களோட கடமையை மீறினதை தான் நம்ம இது எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இதில் சோகமான விஷயம், இரண்டு அப்பாவி குழந்தைகளோட உயிர்கள் வந்து பறிக்கப்பட்டிருக்கு சில பேரோட கவனக்குறைவுனால அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் இன்னுமே பல விஷயங்கள் பள்ளி சார்ந்த கேள்விகள்லாம் எழுப்பப்படுது. அந்த இடத்துல ஏன் இன்னுமே வந்து பர்டிகுலரான அந்த டைமுக்குள்ளே அவங்க ஏன் பிளான் பண்ணல அப்படின்ற விஷயம். கேட் இருக்குது, கேட் மூடுது, எப்படியும் ஒரு ட்ரெயின் போகுதுன்னா ரெகுலராக அந்த டைமிங் இருக்கும். அதுக்கு முன்னாடி அந்த வண்டி ஏன் வரல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இல்லை அந்த ஒரு பர்டிகுலர் டைமுக்குள்ளே ஏன் கிராஸ் பண்ணி போக ட்ரை பண்ணாங்கன்ற மாதிரி விஷயங்களுமே இருக்குது.
இல்ல, அதுதான் நான் கேட்க வந்தேன். இப்போ நம்ம நார்மலா கிராஸ் பண்ணனாவே நம்ம ரெண்டு மூணு முறை பார்த்துட்டு தான் இது பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது அந்த வேன் டிரைவர் பார்க்காமயே போயிருப்பாரு. இல்ல ட்ரெயின் வந்து அவ்வளோ ஸ்பீட்ல வந்திருக்கு. இப்போ நம்ம தூரத்துல வரும்போது நம்ம வந்து பார்த்தல, ஓகே வருது அப்படின்னு நம்ம ஸ்டாப் பண்ணோம். அப்ப இது கவனக்குறைவினால நிறைய விபத்தா எடுத்துக்கலாமா?
இல்லை, நான் அதை தான் சொன்னேன். பல ஒரு சிலரோட கவனக்குறைவால் ரெண்டு பேரோட உயிர் வந்து போ போயிருக்கு அப்படின்ற விஷயம் தான் சொல்லியிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெயின் வேகமாக வருதுன்னா கேட்டு க்ளோஸ் பண்ணி அந்த இடத்துல க்ரீன் சிக்னல் பாஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு கம்மி பண்ணாமல் ஃபுல் ஸ்பீடில் வந்துடும். கேட்டு க்ளோஸ் பண்ணல, ஒரு பர்டிகுலர் லிமிட்டுக்கு முன்னாடியே கேட் வந்து க்ளோஸ் ஆகலன்ற பட்சத்தில் காஷன் சிம்பிள், அதாவது ஒரு ஆரஞ்சு சிக்னல் இல்லை மஞ்சள் சிக்னல்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஒரு சிக்னல் தான் போயிட்டுருக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த லோக்கோ பைலட் ட்ரெயினோட ஸ்பீடை கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணுறது மட்டும் இல்லாமல் நார்மலாக கேட்டை கிராஸ் பண்ணி போகிறாங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹாரன் சவுண்டுன்றது இருக்கணும். இந்த டிரைவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஹாரன் அடிக்கலை அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
அதுதான் அந்த வேன் டிரைவர் வந்து ஆ
இன்னுமே மக்க பக்கத்தில் இருக்கவங்களும் நம்ம விசாரிக்கணும். ஏன்னா வேன் டிரைவர் மேலே மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா சொல்லுவாரான்னு தெரியல. சரி, அப்படி இருக்கிறப்ப யார் மேலே மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்க எல்லாருமே நம்ம விசாரிக்க வேண்டியது இருக்குது. இப்போ ட்ரெயினில் இருந்தவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஐடியா இருந்திருக்கும், ஹாரன் அடிச்சாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அது பக்கத்தில் இருந்து பார்த்தவங்க எப்படியும் இருந்திருப்பாங்க, வேன் மட்டும் இருந்திருக்குமான்னு சொல்லிட்டு தெரியாது. கேட் கீப்பர் ஏன் முன்னாடியே கேட் க்ளோஸ் பண்ணலை, ரெகுலராக போகுது அப்படின்னா அந்த இடத்துல கேட் கீப்பர் இருந்திருக்கணும். கேட் கீப்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேன் டிரைவர் சொல்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்புற மாதிரி தெரியல. ஒரு டீட்டெயிலான ஒரு விசாரணைக்கு பிறகு யார் குற்றவாளி அப்படின்றது தெரிய வரும். அப்படி இல்லை அப்படின்னாலுமே கேட் கீப்பர் இருந்திருந்து அந்த இடத்துல கேட்டை ஓப்பன் பண்ணார், வேன் டிரைவரோட கே வேன் டிரைவர் கேட்டதுனால கேட்டை ஓப்பன் பண்ணாருன்னா அதுவுமே ஒரு மிஸ்டேக்.
நிர்பந்தத்தால.
எத்தனை வாட்டி இதுக்கு முன்னாடி அவர் ஓப்பன் பண்ணியிருக்காருன்ற ஒரு கேள்வி வரும். ஒருவேளை அந்த கொ அந்த பஸ்ஸில் அஞ்சு அந்த குழந்தைகள் கம்மியாக இருந்திருக்கு, ஒருவேளை பஸ்ஸு ஃபுல்லாக குழந்தைங்களா இருந்திருந்தா கேஷுவாலிட்டி இன்னும் அதிகமாக இருக்குமே. அப்போது ஏன் இந்த மாதிரி கவனக்குறைவுகள் நடைபெறுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே கிராசிங்கெல்லாம் மாற்றிட்டு ஒன்று உயர்மட்ட மேம்பாலம், அதாவது என்ன ஓவர் பிரிட்ஜோ அப்படின்னா சப்வேவோ கட்டணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு முன்னாடி
அன்புமணி ராமதாசுமே இதே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. மேம்பாலங்கள் கட்டணும் அப்படின்னு, ரயில்வே ட்ராக் அந்த இரு கேட்ஸ் இருக்க இடத்துல மேம்பாலங்கள் கட்டணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
ரயில்வேவே வந்து அது ஒரு முன்னெடுப்பாக எடுத்து பல இடங்களில் வந்து அதை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் ரெண்டா எனக்கு ஞாபகம் சரியாக இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி நா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ளே எல்லா இடங்களும் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு லிமிட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இருக்க லிமிட் லைன்லேயே பார்த்தீங்கன்னா கூட ஒரு ரெண்டு மூணு ரயில்வே கிராசிங் இருக்குது. அந்த இடத்துலலாம் ட்ரெயின்ஸ் ஸ்லோவாக போகிறதுக்கான மேஜரான ரீசன் ரயில்வே கிராசிங் ப்ராப்பராக க்ளோஸ் ஆகிறது இல்லை, அதனால தான் ட்ரெயின் டிலே ஆகுதுன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் அந்த அந்த ரிலேட்டடான விஷயங்களில் ட்ரெயின் டிலே ஆகிறதுக்குன்னு ஒரு எடுத்த சர்வேல ரை லைன் கிராசிங் ஒரு மேஜரான ப்ராப்ளம். அதுக்கப்புறம் வந்து இந்த கேட்டல் வந்து ஐ மீன் இந்த ஆடு மாடுலாம் வந்து உள்ளே மாட்டிக்குது, அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக சொல்லியிருந்தாங்க.
ஆடு மாடுகள்
இந்த ஆடு மாடுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக செவுரு கிவுருலாம் கட்டி வச்சிருந்தாங்க. ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்துருப்பீங்க, பல இடங்களில் இந்த வால்ஸ் மாதிரியான விஷயங்கள் வந்து கட்டி வச்சிருந்தாங்க.
அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் ரயில்வே துறை க்ளோஸ் பண்ணல ஆஸ் சூன் as possible? ஏன் ஓவர் பிரிட்ஜ் கட்டப்படலை? பள்ளி வாகனம் இருக்குது அந்த இடத்துல டெய்லி மாணவர்கள் போ போக்குவரத்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில், ரெகுலராக ட்ரெயின் போயிட்டே இருக்குன்ற பட்சத்தில் அந்த இடத்துல சப்வேவோ ஓவர் பிரிட்ஜோ கட்டுறதுக்கான பணிகள் ஏன் நடைபெறலை, இல்லை நடைபெற தொ தொடங்கப்பட்டு இன்னும் முடிக்கப்படாமல் இருக்கான்ற மாதிரி கேள்விகளாக இருக்குன்னா, சென்னை சபர்பன் ஜோனில் எக்கச்சக்கமான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. As soon as possible close பண்ணணுன்றதை பார்த்துட்டு இருக்கோம். இல்லை அந்த இடத்துல அந்த ரயில்வே கிராசிங் இதுக்கு முன்னாடி எத்தனை உயிரிழப்புகள் நடந்திருக்கு, அது அது அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை தடுப்பதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ரயில் எடுத்திருக்குன்ற மாதிரி விஷயங்களுமே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறமா இதில் யார் மீது குற்றம் அப்படி இல்லை யார் மீது தவறு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம்.
காலையில் நடந்த இந்த துயர சம்பவத்துலேருந்தே மக்கள் இன்னும் வெளியே வரல அப்படின்னும் போது இதுக்கு பின்னாடியான சம்பவங்கள், இதுக்கு வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நம்ம இன்னும் அதிர்ச்சி ஆக்கக்கூடியதாக இருக்குது. இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்றது முழு விவரம் இன்னும் தெரியல. அது தெரிஞ்ச அப்புறம் மற்றொரு வீடியோல அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன்.
நன்றி.